நாளை ஆடி பிரதோஷம். இந்த ஒரு நாளில் சிவனை நாம் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரே ஒரு செயலை நாம சிவன் கோவிலில் சென்று செய்ய வேண்டும். இப்படி நாம் செய்தோம் என்றால் நமக்கு இருக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்ந்து, முக்கியமா நமக்கு இருக்கும் சனி, ஏழரை சனி, ஜென்ம சனி என அனைத்துமே நீங்கிவிடுமாம். சிவபெருமான் அவர்கள் நம்மளுக்கு இருக்கும் அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த ஒரு பிரதோஷ நாள் கருதப்படுகிறது. எனவே நீங்களும் உங்களுக்கு இருக்கும் தோஷங்கள், உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள், பிரச்சனைகள் என அனைத்திலும் இருந்து வெளிவருவதற்கு இந்த பிரதோஷ நாட்களில் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏகப்பட்ட நன்மைகளானது நடக்கும். இது காஞ்சி மகான் mahaperiyava அவருடைய பக்தருக்கு அருளிய ஒரு எளிய பரிகார முறை. நம்மள சிவனோட அருளை பெறணும் அப்படின்னா வாழ்வில் ஏற்படும் தோஷங்களை நீக்கவும் பல்வேறு பரிகாரங்களும் இருக்கிறது. அதில் இதுவும் ஒரு சிறப்பு பரிகாரமாக கருதப்படுகிறது. சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யணும். நாம நம்முடைய வீட்டில் வச்சு பிரதோஷ நாட்கள்ல சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணணும். இந்த அபிஷேகத்தை ஆண்கள் தான் பண்ணணும், பெண்கள் பண்ணவே கூடாது. அப்படி பெண்கள் பண்ணீர்கள் என்றால் இதனால் மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு கெடுதல்கள் வந்து சேருமாம். எனவே சிவலிங்கத்தை பெண்கள் தொடவே கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களை வைத்து அந்த சிவலிங்கத்தை அபிஷேகம் பண்ண சொல்லணும். அதுல ருத்ராட்சம் அணிதல், பஞ்சாட்சர மந்திரம், அதாவது ஓம் நம சிவாய என்கிற மந்திரத்தை ஜெபிக்கணும். ஜெபித்து சிவ புராணங்களையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிட்டு அதற்கப்புறமா அந்த லிங்கத்தை நாம நம்முடைய வீட்டில் வச்சு அபிஷேகம் பண்ணணுமா. சிவலிங்கத்திற்கு பால், தயிர், தேன், நெய், இளநீர் போன்ற அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறந்தது. இது தோஷங்களை நீக்கி வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வருமாம். அவ்வளவு சக்தி இந்த சிவலிங்கத்துக்கு இருக்கின்றது. அதுவும் இந்த பிரதோஷ நாட்கள்ல மாலை நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இதை நீங்கள் செய்ய வேண்டும். இதனை செய்து உங்களுடைய வீட்டில் ஒரே ஒரு விளக்கையும் ஏற்றி சிவபெருமானுக்கு உங்களால் முடிந்த அளவிற்கு சிவபெருமானுக்கு நைவேத்தியத்தை படைத்து சிவபெருமானை வழிபட வேண்டும். இதற்கப்புறம் ருத்ராட்சம். ருத்ராட்சம் அணிவது என்பது சிவபெருமானின் அருளை பெறவும் எதிர்மறை ஆற்றல்களை தவிர்க்கவும் உதவும். ஆனால் இந்த ருத்ராட்சத்தை அணிந்தீர்கள் என்றால் எந்த விதமான அசைவமும் எந்த விதமான கெடுதல்களிலும் நீங்கள் ஈடுபடாமல் இருக்க வேண்டுமாம். அடுத்ததாக பஞ்சாட்சர மந்திரம். ஓம் நமச்சிவாய என்கிற இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை தினமும் நீங்கள் ஜெபித்து வந்தீர்கள் என்றால் மன அமைதியையும் ஆன்மீக பலத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாமாம். அதுவும் இந்த பிரதோஷ நாட்களில் நூத்தி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு என்கிற எண்ணிக்கையில் பிரதோஷ நாட்களில் உங்கள் கோவிலிலோ அல்லது உங்களுடைய வீட்டிலோ வைத்து நீங்கள் கூறி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும்.
அடுத்ததாக சிவபுராணம் அல்லது சோஸ்திரம். இந்த சோஸ்திரத்தையும் சிவபுராணத்தையும் நம்ம பார்த்து படிப்பதன் மூலம் சிவபெருமானின் அருளை பெறலாமா? நமக்கு இருக்கும் பாவங்களை நீக்கிவிடுமாம் இந்த மந்திரம். அடுத்ததாக விரதம். சிவராத்திரி மற்றும் பிரதோஷ நாட்கள்ல விரதம் இருந்து சிவபெருமானின் அருளை பெற்றோம் அப்படின்னா நம்மளோட கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து விடுமாம். அடுத்ததாக தானம். ஏழை எளியோருக்கு அன்னதானம், வஸ்திர தானம் செய்வது போன்ற தான தர்மங்களை நாம் செய்வதன் மூலம் நாம் இதுவரை செய்த தவறுகளுக்கு ஒரு புண்ணியத்தை தேடி கொடுக்கலாமாம். சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது வாழ்வில் ஏற்றம் பெறவும் தடைகளை நீக்கவும் உதவுமாம். எனவே இந்த நேரங்களில் பிரதோஷ நாட்களில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை வழிபடுங்கள். சிவன் கோவிலில் விளக்கேற்றி சிவனை வழிபடலாம். இதனால் நம்முடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருமாம். சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை சாத்துதல். வில்வ இலைகள் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமானவையாக இருக்கும். இவற்றை சாத்துவது நமக்கு பாவங்களையும் அது மட்டுமல்லாமல் நமக்கு வர இருக்கின்ற கஷ்டங்களையும் நம்முடைய தலையெழுத்தையுமே மாற்றி அமைக்குமாம். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்த பின் அந்த நீரை தலையில் தெளித்து கொள்ளலாமாம். அல்லது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை இது மேம்படுத்துமாம். எனவே இந்த பரிகாரத்தெல்லாம் நம்ம நம்பிக்கையுடன் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா சிவபெருமானின் அருளை இந்த பிரதோஷ நாளில் நாம் பெற்று நமக்கு வர இருக்கும் கஷ்டங்கள் அனைத்திலும் இருந்து நாம் வெளிவரலாம். அவ்வளவு சக்தி மிக்க ஒரு நாளாக இந்த பிரதோஷ நாள் விளங்குகின்றது. எனவே நீங்களும் இந்த ஒரு நாளை உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிவபெருமானை மனதார நினைத்து நாம் கூறிய இந்த பரிகாரங்களை எல்லாம் நீங்களும் செய்யுங்கள். அதுவும் இந்த ஆடி பிரதோஷ நாளில் நீங்கள் இந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் அதிக அளவில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு சந்தோஷங்கள் உங்களோட வாழ்வில் வந்து சேருமாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த நாளாக உங்களுக்கு இந்த நாளானது இருக்கின்றது. எனவே மறக்காமல் நீங்களும் மேலே கூறிய இந்த வீடியோவில் கூறிய அனைத்து விதமான பரிகாரங்களையும் உங்களுடைய வீட்டில் வைத்தோ அல்லது கோவிலில் சென்றோ செய்யுங்கள். இருந்தாலும் சிவலிங்கத்தின் உங்களுடைய வீட்டில் வைத்து நீங்கள் அபிஷேகம் செய்தீர்கள் என்றால், அதை ஆண்கள் செய்தார்கள் என்றால் மிகவும் நல்லது. அதனை விபூதி போன்ற பொருட்களாலும் நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். இதனை மட்டும் நீங்கள் செய்து அபிஷேகம் செய்யும் பொழுது ஓம் நமச்சிவாய என்கிற மந்திரத்தையும் கூறி உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தையுமே மந்திரத்தை கூறும் பொழுது, அந்த அபிஷேகத்தை கூறும் பொழுது ஓம் நமசிவாய மந்திரத்தையும் கூறி உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும், எந்த காரியங்கள் நடக்க வேண்டுமோ அதனையும் நீங்கள் சிவபெருமானிடம் அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் வைக்கலாம். இப்படி நீங்கள் வைப்பதன் மூலம் கட்டாயம் உங்களுக்கு அதிகப்படியான அளவிற்கு நன்மைகள் வந்து சேருமாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த பிரதோஷ நாள் விளங்குகிறது. எனவே இந்த ஒரு நாளை பயன்படுத்தி கொண்டு உங்களால் முடிந்த அளவிற்கு இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து நாளைய நாளில் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் செய்ய சொல்லுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கும் நன்மையானது நடக்கும். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.